குருவடி சரணம். யூடியூப் நண்பர்கள் அனைவருக்கும் அடியேனின் அன்பான வணக்கங்கள். நான் உங்கள் குருமணிகண்டன் பேசுகிறேன் பொள்ளாச்சியிலிருந்து. மீன ராசியும் உத்திரட்டாதி நட்சத்திரமும் வரக்கூடிய சோதனைகளும் அதற்குண்டான தீர்வுகளும் அப்படிங்கிற விஷயத்த தெளிவா விரிவா பார்க்க போறோம். முதல்ல மீன ராசினா என்ன அப்படின்னு சொல்லி பார்த்துட்டோம்னா, மீனம் அப்படிங்கிறது ஒரு குரு பகவானினுடைய ராசி. காலபுருஷனுக்கு பனிரெண்டாம் இடம். இங்க பலம் பெறக்கூடிய கிரகங்கள் ரெண்டு, குரு மற்றும் சுக்கிரன். குரு பகவான் ஆட்சி பலம் அடைகிறாரு, சுக்கிர பகவான் உச்சம் அடைகிறாங்க. இப்போ குரு சுக்கிரன் ரெண்டு பேருமே பொருளாதார கிரகங்கள், நீட்டா கிளீனா இருக்கணும்னு நினைக்கக்கூடிய கிரகங்கள். அப்போ மீன ராசி மீன லக்னத்துல பிறந்துட்டீங்க அப்படின்னாவே ஒண்ணு நீங்க மீன ராசியா இருக்கலாம் அல்லது மீன லக்னமா இருக்கலாம். அப்படி ரெண்டுல ஏதாவது ஒன்னா இருந்துட்டீங்க அப்படின்னாவே கொஞ்சம் நீட்டா கிளீனா சுத்தமா இருக்கணும் அப்படின்னு நினைப்பீங்க. சுத்தம் இல்லை அப்படின்னா கொஞ்சம் அந்த இடத்துக்கு போறதுக்கே நம்ம யோசிப்போம். ஸோ அந்த மாதிரியான ஒரு குணாதிசயம் மீனத்துக்கிட்ட எப்பவுமே இருக்கும். சுத்தம் பார்ப்பாங்க அப்படிங்கிறது நல்ல விஷயம்தான். ஏன்னா சுத்தம் தான் ஆரோக்கியத்திற்கு முதல் படி இல்லையா? ஸோ அதை பார்க்கறது அப்படிங்கிறது நல்ல விஷயம். ஆனால் அங்கே பலம் இழக்கக்கூடிய கிரகம் அப்படின்னு சொல்லி பார்த்துட்டோம் அப்படின்னா புதன் பகவான். மீன ராசியில பலம் இழக்கக்கூடிய கிரகம், அதாவது நீச்சமாகக்கூடிய கிரகம் அப்படின்னா புதன் பகவான். அப்போ சுக்கிரன் குரு அப்படின்னு ரெண்டு பேருமே பொருளாதார கிரகங்கள். ஆனா அறிவுக்கான கிரகம் அப்படிங்கிறது புதன். அறிவுக்கான கிரகம் புதன் அங்க நீச்சம் அடைகிறாரு. இப்போ பார்வைக்கு எப்படி இருக்கு அப்படிங்கிற விஷயத்துக்கு முக்கியத்துவம் கொடுப்பீங்களே தவிர அந்த அறிவு சார்ந்த விஷயங்களுக்கு முக்கியத்துவம் கொடுப்பீங்களா அப்படின்னு கேட்டுட்டா ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம். இங்கதான் ஜோசியத்துல சில விஷயங்கள் இருக்கு. என்னன்னா, புதன் சூரியனோட ரொம்ப நெருக்கமான கிரகம். அவர் நீச்சமாகக்கூடிய இடத்துல அதுல பிறக்கக்கூடிய நபர்கள் தான் ஏமாந்துடக்கூடாது அப்படிங்கிற எண்ண எண்ணத்தினாலவே ரொம்ப நுணுக்கமா ஒரு விஷயத்தையும் பார்த்து பார்த்து பண்ணுவாங்க. அப்போ புதன் ஆட்சியா இருந்தா கூட அந்த அளவுக்கு இருக்காது. புதன் நீசமாகக்கூடிய ராசியில பிறந்தவங்க ரொம்ப ஷார்ப்பா இருப்பாங்க. அப்படியே கண்ணுல பார்த்ததையுமே நாலு பேர்த்த எடை போட்டுருவாங்க. இவங்க இப்படிதான், இந்த குவாலிட்டி தான் அப்படின்னு சொல்லி ஒரு எழுபது சதவீதம் பார்வையிலையும் பேச்சிலையுமே எடை போடக்கூடிய ஒரு தன்மை மீனராசிகிட்ட இருக்கு. ஸோ சிம்பிளா மீனத்தை பத்தி பேசணும் அப்படின்னா இன்னும் நிறைய பேசிட்டே போகலாம். ஆமா, ஆனா நம்ம அதை பத்தி இங்க பேச வரல. இந்த உத்திரட்டாதி நட்சத்திரத்துல சில விஷயங்கள் இருக்குது. ஆல்ரெடி மீனம் ரொம்ப காலமா சிரமப்பட்டிருக்கு. கிட்டத்தட்ட ஒரு ஏழு எட்டு மாதங்களாகவே மீனம் ரொம்ப சிரமப்பட்டிருக்குது. அதுலயும் குறிப்பா அந்த ரேவதி நட்சத்திரக்காரர்கள் இன்னமும் சிரமப்பட்டுட்டு தான் இருக்கிறாங்க. அதுல இருந்து ஒரு நிவர்த்தி கிடைக்குமா அப்படிங்கிறதே ரொம்ப ஒரு கஷ்டமான விஷயமா தான் இருக்குது ரேவதி நட்சத்திரத்திற்கு. இப்போ ரேவதி நட்சத்திரம் கொஞ்சம் கொஞ்சமா ரிலீஃப் ஆயிட்டு வருது. அடுத்ததா உத்திரட்டாதி நட்சத்திரம். உத்திரட்டாதி நட்சத்திரத்துக்குள்ள பிறந்த நபர்கள் கொஞ்சம் பாதிப்படைய போறாங்க. எப்ப இருந்து அப்படின்னு கேட்டுட்டா முதல்ல எதனால அப்படிங்கிறது தெரிஞ்சுக்கோங்க. சந்திரன் அப்படின்னு சொல்லக்கூடிய கிரகம் தான் உங்களுடைய ராசி அப்படிங்கிற விஷயத்த சொல்லுது. அதாவது சந்திரன் எந்த ராசியில இருக்கிறாரோ அதுதான் நீங்க பிறந்த ராசி. சந்திரன் மேஷத்துல இருந்தாருன்னா நீங்க மேச ராசி, சந்திரன் மீனத்துல இருந்தாருன்னா நீங்க மீன ராசி, சந்திரன் உத்தரட்டாதி நட்சத்திரத்துல இருந்தாருன்னா நீங்க பிறந்த நட்சத்திரம் உத்தரட்டாதி, சந்திரன் அஸ்வினி நட்சத்திரத்துல இருந்தாருன்னா நீங்க பிறந்த நட்சத்திரம் அஸ்வினி. அப்போ சந்திரன் எங்க இருக்காரு, எந்த ராசியில இருக்காரு, என்ன நட்சத்திரத்துல இருக்காரு அப்படிங்கிறத பார்த்துட்டு தான் நம்மளை ஐடென்டிஃபை பண்ணவே முடியுது. என்ன காரணம்னா பூமிக்கு ரொம்ப நெருக்கமா இருக்கக்கூடிய கிரகம் சந்திரன். இப்போ அவர் நிற்கக்கூடிய நட்சத்திரமும் ராசியும் சொல்லி தான் கோவில் அர்ச்சனைகளை செய்யறோம் இல்லையா? கரண்டா என்ன நடக்குது, என்ன தசாபுத்தி நடக்குது, நீங்க என்ன லக்னம் அப்படிங்கிறது கூட பார்க்கறது கிடையாது. சந்திரன் என்ற ராசி, சந்திரன் என்ற நட்சத்திரம், உத்திரட்டாதி நட்சத்திரம் மீன ராசி பேரு சொல்லி அர்ச்சனை பண்றோம் சரிங்களா? அவ்வளோ இம்பார்ட்டன்ட் சந்திரன் அப்படிங்கிறது. இப்போ உத்திரட்டாதி நட்சத்திரத்துல பிறந்தவங்களுக்கு ஒரு கஷ்டகாலம். காரணம், ராகு அப்படின்னு சொல்லக்கூடிய விஷத்தை கக்கக்கூடிய, நல்லதை கொஞ்சம் கூட செய்யாத ஒரு கிரகம் ராகு. நல்ல விஷயங்களை கொஞ்சம் கூட செய்யாத கிரகம் ராகு. அந்த ராகு இப்போ உங்க ராசிக்குள்ள வந்தாச்சு. ஆல்ரெடி மீன ராசிக்குள்ள இருக்காரு. இப்போ உத்திரட்டாதி நட்சத்திரத்துக்குள்ளேயும் பயணிக்க போறாரு. எப்ப இருந்து அப்படின்னா ஒவ்வொரு நட்சத்திர பாதமா தெளிவா சொல்லிடுறேன். எப்பவுமே ராகு ரிவர்ஸ்ல பயணிக்கக்கூடிய கிரகம். உத்திரட்டாதி மூணாம் நான்காம் பாதம், உத்திரட்டாதி மூன்றாம் பாதம், உத்திரட்டாதி ரெண்டாம் பாதம், உத்திரட்டாதி ஒன் ஒன்றாம் பாதம் அப்படின்னு ரிவர்ஸ்ல பயணிப்பாங்க. அப்போ ஒவ்வொரு நட்சத்திர பாதமா சொல்லிடுறேன். நீங்க எந்த நட்சத்திர பாதத்துல பிறந்திருக்கீங்க அப்படிங்கிறத பக்கத்துல இருக்கக்கூடிய ஜோசியர்கிட்ட கேட்டீங்கன்னா கண்டிப்பா சொல்லிடுவாங்க. அவங்க ஜாதகம் படிக்கும்போது இந்த ராசி, இந்த நட்சத்திரம், இந்த நட்சத்திர பாதத்துல பிறந்திருக்கீங்க அப்படின்னு சொல்லி தான் அது அதுக்கப்புறம் தாயார் கர்ப்பச்சல் நீக்கி இருப்பு என்ன அப்படிங்கிறத சொல்லி தான் சொல்ல ஆரம்பிப்பாங்க. ஸோ கவனமா கேட்டுக்கலாம். கேட்கல அப்படின்னாலும் இன்னொரு தடவை கேட்டிங்கன்னா கண்டிப்பாக சொல்லிடுவாங்க. என்ன நட்சத்திர பாதத்துல பிறந்திருக்கீங்க அப்படிங்கிறத ஃபர்ஸ்ட் நோட் பண்ணிக்கோங்க. ஆனி மாதம் இருபத்தி மூன்றாம் தேதி உத்திரட்டாதி நட்சத்திரம் நான்காம் பாதத்துக்குள்ள ராகு பகவான் நுழைகிறார். ஏழு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு ராகு பகவான் உத்திரட்டாதி நான்காம் பாதத்துக்குள்ள நுழைகிறார். உத்திரட்டாதி நாலுல இருந்து உத்திரட்டாதி மூணு வரைக்கும் கிட்டத்தட்ட ரெண்டு மாசம், அதாவது ஆவணி இருபத்தி மூணு வரைக்கும், எட்டு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் உத்திரட்டாதி நான்காம் பாதத்துல ராகு. அந்த எட்டு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு உத்திரட்டாதி மூன்றாம் பாதத்துக்கு ராகு வர்றார். அங்கிருந்து ஒரு ரெண்டு மாசம் பத்து பதினொன்னு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஐப்பசி இருபத்தி நாலாம் தேதி அது வரைக்கும் உத்திரட்டாதி மூன்றாம் பாதத்துல ராகு இருக்கார். பத்து பதினொன்னு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல இருந்து பன்னெண்டு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரைக்கும் உத்திரட்டாதி ரெண்டாம் பாதத்துல, ஐப்பசி இருபத்தி நாலுல இருந்து மார்கழி இருபத்தி எட்டு வரைக்கும் உத்திரட்டாதி ரெண்டாம் பாதத்துல ராகு பயணிக்கிறார். பாருங்க, பன்னெண்டு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல இருந்து பதினாறு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு வரைக்கும் உத்திரட்டாதி ஒன்றாம் பாதத்துல ராகு பயணிக்கிறார். அப்போ ஒவ்வொரு நட்சத்திர பாதமா சொல்லியாச்சு. ஒரு நட்சத்திர பாதத்துக்கு ரெண்டு மாதங்கள். ஒரு ராசிக்குள்ள இருக்கக்கூடிய நட்சத்திர பாதங்கள் ஒன்பது. அப்போ ஒரு நட்சத்திர பாதத்துக்கு ரெண்டு மாசம் அப்படின்னா ஒன்பது நட்சத்திர பாதத்துக்கு பதினெட்டு மாசம், ஒன்றரை வருஷம். ஒன்றரை வருஷத்துல ராகுக்கு எது பயிற்சி ஆயிடும், அடுத்த ராசிக்குள்ள போயிடுவாங்க. அப்போ மறுபடியும் ஒரு தடவை நோட் பண்ணிக்கோங்க. ஏழு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல இருந்து எட்டு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் உத்திரட்டாதி நாலு. எட்டு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல இருந்து பத்து பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் உத்திரட்டாதி மூணு. பத்து பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல இருந்து பன்னெண்டு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரைக்கும் உத்திரட்டாதி ரெண்டு. பன்னெண்டு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல இருந்து பதினாறு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு வரைக்கும் உத்திரட்டாதி ஒன்று. ஆக நாலு நட்சத்திர பாதத்துல ராகு கடக்கக்கூடிய ஒரு சூழலை சொல்லிட்டேன். இது ஏன் இப்ப சொல்றேன்னா, நீங்க எந்த நட்சத்திர பாதத்துல பிறந்திருக்கீங்களோ அந்த நட்சத்திர பாதத்துல ராகு பயணிக்கும் போது இப்ப அடுத்து வரக்கூடிய விஷயங்கள் எல்லாமே உங்களுக்கு நடக்கும். இதுல மாற்றமே இல்லை, கட்டாயம் நடந்தே தீரும். நீங்க என்ன ராசியா வேணாலும், என்ன லக்னமா வேணாலும் இருந்துட்டு போங்க, என்ன தசாபுத்தி வேணாலும் நடக்கட்டும், என்ன அமைப்புகள் வேணாலும் இருக்கட்டும், என்ன யோகமான தசாபுத்திகள் எது வேணாலும் நடக்கட்டும். ஆனா இப்ப நம்ம சொல்லக்கூடிய விஷயங்கள் கட்டாயம் நடந்தே தீரும், மாற்றமே இல்லை. ஒரு சிலருக்கு கொஞ்சம் முன்னதாகவே நடக்கும், ஒரு சிலருக்கு கொஞ்சம் தாமதமாகும், அவ்வளவுதான். ஆனா கண்டிப்பா நடக்காம போகாது. ஓகே, அப்படி இந்த ராகு என்ன பண்ணுது அப்படின்னா, மனசு அப்படின்னு சொல்லக்கூடிய சந்திர பகவான் மீது பயணிக்க போகுது. அதாவது உங்க மனசு அதன் மேல விஷத்தை கக்கக்கூடிய பாம்பு வருது. ஒரு பாம்பை பார்த்தா உங்க மனசு எவ்வளவு பதட்டப்படுமோ, எவ்வளவு ஆசுவாசப்படுமோ, எவ்வளவு வேகமா சிந்திப்பீங்களோ, எவ்வளவு வேகமா இயங்குவீங்களோ, அந்த இயக்கம் இந்த ராகு நகர்வினால் உங்களுக்கு நடக்கும். உங்கள் வாழ்க்கையில் புரட்டி போட்டு போயிடும். சந்திரன் அப்படின்னு சொல்லக்கூடிய மனசு, தாயார், உங்களுடைய சிந்தனை, உங்களுடைய புத்தி, உங்களுடைய உடல் நலம், உங்களுடைய நினைவு திறன், உங்களுடைய புரிந்து கொள்ளக்கூடிய தன்மை, இது எல்லாத்தையுமே அசைச்சு பார்க்கும். மனசு அப்படிங்கிறது ஒரு நிலைப்படாதுங்க, போட்டு கன்ஃபியூஸ் பண்ணிட்டே இருப்போம். கன்ஃபியூஸ் பண்ணிட்டு இருப்பார் ராகு. முதல்ல ராகு ஏன் இந்த விஷயங்கள் எல்லாம் செய்யுது அப்படின்னா, ராகு அப்படின்னு சொல்லக்கூடிய கிரகம் உங்களுடைய ஆண் வர்க்க முன்னோர்கள், உங்களுடைய முன்னோர்கள், முன்னோர்கள் ஆண் வர்க்கம் இருப்பாங்க இல்லையா, ஆண்கள், உங்களுடைய முன்னோர்களுடைய ஆண் வர்க்கத்தில் அவர்கள் செய்த நல்ல கெட்ட விஷயங்களை உங்களுக்கு கொண்டு வந்து சேர்க்கக்கூடிய கிரகம் ராகு. அப்பாவோட அப்பா, தாத்தாவோட அப்பா அப்படின்னு சொல்லி உங்களுடைய ஆண் வர்க்க முன்னோர்கள் செய்த நல்ல தீய விஷயங்களை உங்களுக்கு கொண்டு வந்து சேர்க்கக்கூடிய கிரகங்கள் ராகு. நன்மையான விஷயம் என்னங்கிறத பார்த்துருவோம். ஆனால் தீமை முதல்ல அதிகமாக நடக்கும். ஏன்னா ராகு மேக்சிமம் கொஞ்சம் டேஞ்சரான பிளானட் தான். அப்போ இது என்ன பண்ணுது அப்படின்னா, முதல்ல மனசுக்குள்ள புகுந்து மனசை சஞ்சலப்பட வைக்குது. ஒரு நிலையான முடிவு எடுக்க முடியாத சூழ்நிலையில கொண்டு வந்து உட்கார வைக்குது. ஞாபக மறதி அதிகப்படுத்துது. எந்த ஒரு காரியத்தையுமே பதட்டம் இல்லாம சீரா செய்ய முடியாத விஷயங்களை செய்யுது. மனசுக்கு எது பிடிக்குதோ, எது உங்களுக்கு ரொம்ப பிடிக்குமோ, யாருக்கிட்ட நீங்க அன்பு அதிகமா செலுத்துறீங்களோ, யார யாரால நீங்க உருவானீங்களோ, யாரா யாரை நீங்க உருவாக்கணும்னு நினைச்சீங்களோ, யார் உங்க கூட லைஃப் லாங் இருக்கணும்னு நினைக்கிறீங்களோ, அவர்களை முதல்ல உங்களை விட்டு பிரிக்கும். அம்மா மேல ரொம்ப பாசமா இருக்கு அப்படின்னா அம்மா விட்டு தள்ளி இருக்க வைக்கும். குழந்தைகள் மேல ரொம்ப பாசமா இருக்குன்னா குழந்தையை விட்டு தள்ளி இருக்க வைக்கும். என் காதலனோ காதலி மேலேயோ ரொம்ப விருப்பம், அவங்க இல்லாம என்னால வாழ முடியாதுன்னா அவங்க இல்லாம வாழு அப்படின்னு சொல்லி வாழ்ந்து காட்ட வைக்கும். அந்த கஷ்டத்தை கொடுக்கும். ரெண்டாவது, யாரை முழுசா நம்புறீங்களோ, இவங்க தான் எல்லாமே, இவங்க சொன்னா சரியா இருக்கும் அப்படின்னு யாரை முழுசா நம்புறீங்களோ அவர்கள் மூலமாக நம்பிக்கை துரோகம்னா என்ன அப்படிங்கறது உங்களுக்கு காட்டும். நம்பிக்கை துரோகம்னா என்ன அப்படிங்கிறத காட்டும். ஏன்னா அவங்க வேணும்னு அந்த விஷயத்தை செய்யறது இல்லை. அவர்களையும் நீங்க யாரை நம்புறீங்களோ அவர்களுடைய சூழ்நிலையும் தாறுமாறா மாறிடும். அவங்க சொன்ன வாக்கை காப்பாற்ற முடியாம போயிடும். உங்ககிட்ட என்ன சொன்னாங்களோ அதை காப்பாற்ற முடியாம போயிடும். அப்படி ஒரு நம்பிக்கை துரோகத்தை கற்றுக் கொடுத்து கற்றுக் கொடுக்கும். அப்போ என்ன சூழ்நிலையில நம்மளை தள்ளும் அப்படின்னா, அப்பா வேணாம், அம்மா வேண்டாம், அண்ணன் வேண்டாம், தங்கச்சி வேண்டாம், மனைவி வேண்டாம், குழந்தைகள் வேண்டாம், நண்பர்கள் வேண்டாம், யாரும் வேணாம், தனியா இருந்தா போதும், நிம்மதியா இருந்தா போதும் அப்படிங்கிற ஒரு சிந்தனையை அந்த ராகு கொடுத்துரும். இதனால் வரைக்கும் எதெல்லாம் நல்லது, யாரெல்லாம் நல்லவங்க, யாரெல்லாம் உண்மை அப்படின்னு நினைச்சிட்டு இருந்தீங்களோ, யாரெல்லாம் உண்மையா பழகுறாங்க அப்படின்னு நினைச்சிட்டு இருந்தீங்களோ, அவர்களுடைய சுய ரூபம், உண்மை முகம் உங்களுக்கு தெரியும். உங்களுக்கு கண்டிப்பாக தெரியும். ஸோ அதனால மனசு அப்படிங்கிறது ஒரு நிலைப்படாது. தாயாருக்கு உடல்நல தொந்தரவுகள் வரும், உங்களுக்கும் உடல்நல தொந்தரவுகள் வரும், உடல்நல குறைபாடு வரும். நிறைய ட்ரீட்மெண்ட் எடுப்பீங்க, நிறைய டாக்டர்ஸை பார்ப்பீங்க, ஒண்ணுமே இல்லைன்னு சொல்லி அனுப்பிவிட்டுருவாங்க. உடல்நல தொந்தரவு எதனால வருதுன்னா மனசு சரியில்லை, அதனால உடல் தொந்தரவுகள் காட்டுது. நிறைய ட்ரீட்மெண்ட் எடுப்போம், அதை பண்ணுவோம், இதை பண்ணுவோம், எதுக்கும் வேலையாகாது. அந்த ராகு நான் சொன்ன அந்த நட்சத்திர பா நீங்க எந்த உத்திரட்டாதி நாளில் பிறந்தீங்கன்னா எட்டு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்கு மேல ராகு உங்க நட்சத்திர பாதத்தை கடந்துருவார். அதுக்கப்புறம் தான் ஃப்ரீ ஆகும். அது வரைக்கும் அந்த பிரச்சனைகளை கொடுக்கும். நிறைய ஞாபக மறதி ஞாபக மறதியை ஏற்படுத்தும். அதே போல வந்து பெண்களுக்கு அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது கர்ப்பப்பையில மார்பகத்துல பிரச்சனைகளை கொடுக்கும். நிறைய பெண்களுக்கு அந்த வெள்ளைப்படுதல் சம்பந்தமான பிரச்சனைகளும் மாதவிடாய் பிரச்சனைகளும் ஏற்படும். ஒன்று அதிகமாக டைம் டியூரேஷன் இருக்கும், இல்லைன்னா பீரியடே ஆகாமல் தள்ளி போகும். ஸோ அந்த மாதிரியான பிரச்சனைகளை கொடுக்கும். சீர்தோஷ நிலையின் காரணமாக சளி பிடிக்கும். மழையில கண்டிப்பாக அந்த நீர் சம்மந்தப்பட்ட விஷயங்களுக்குள்ள போகவே கூடாது. மழையில நினையக்கூடாது, ஆற்றுல குளிக்கக்கூடாது, கடலில் குளிக்கக்கூடாது. இது எல்லாமே கவனமாக இருக்கணும். அதாவது கடலில் குளிக்கலான்னா இண்டிவிஜுவலாக தனியாக போய் ரிஸ்கான ஃபேக்டருக்குள்ளே இறங்கக்கூடாது. ஆற்றுல குளிக்கலான்னா தனியாக போய் ஒரு சரௌண்டிங் நாலஞ்சு பேர் போகிறோம் அப்படின்னா ஒரு சேஃபர் சைடாக இருக்கும் அது. ஸோ அதை தெளிவாக புரிஞ்சுக்கோங்க. நிறையா பேர்த்துக்கு வீட்டில் அந்த நீர் சம்மந்தமான விஷயங்கள் மாறுதலுக்கு உட்பட்டதாகும். அதாவது குடிக்கிற தண்ணி அதோட டேஸ்டே மாறி போயிடும். வாட்டர் ஃபில்டர் பிரச்சனையாகும், போர் பிரச்சனையாகும், கார்பரேஷன் வாட்டர் வராது, ஆர்ஓ ஆர்ஓ தண்ணி வாங்கிட்டு வந்து குடிக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை இருக்கும். இன்னும் கார்பரேஷன் வாட்டர் வரும், பூரா மருந்தை கலக்கி விட்டுருவாங்க. இன்னும் தண்ணி தொட்டிக்குள்ளே ஏதாவது பூச்சியோ ஏதாவது ஒன்று விழுந்து இறந்துடும். அதனால் அந்த எல்லாம் சுத்தம் பண்ணி போட்டு மறுபடியும் ஃப்ரெஷ்ஷாக மாற்றுற மாதிரி ஒரு சூழ்நிலை இருக்கும். ஆர்ஓ பிளானை ஆர்ஓ பிளான் வச்சுருந்தீங்கன்னா அதில் பிரச்சனைகள் வரும். அதில் இருக்கிற மெமரினெல்லாம் மாற்றுற மாதிரி வரும். ஃபில்டர் சரியாக ஆகலை அப்படிம்போம். ஸோ அதெல்லாம் நடக்கும், எல்லாம் நடக்கும். மளிகை சாமானை வாங்குற கடை கூட மாறிடும். உணவு சம்மந்தப்பட்ட அரிசி மாறிடும். உணவு சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் ஏற்படும். காய்கறி, பழங்கள், உணவு எந்த பழம் பிடிக்குதோ அதை பிடிக்கலன்னு சொல்லுவோம். எது பிடிக்காம இருந்தோ அதை இப்போ உண்ண ஆரம்பிச்சிடுவோம். சிம்பிளாக சொல்ல போனால் டூத் பேஸ்ட் கூட மாற்றிடும் இந்த ராகு. நம்ம கண்ணுக்கு தெரியாமல் நடக்கிற விஷயங்கள் இதெல்லாம் கண்டிப்பாக மாறும். பாருங்க, உங்களுக்கு உடம்பு பிரச்சனை அப்படின்னா முதல்ல கை கால் மூட்டு எல்லாம் வலிக்க ஆரம்பிக்கும். காரணம், ராகு உங்க நட்சத்திரத்துக்குள்ள வந்துட்டார் அப்படின்னாவே விட்டமின் பியை டிராப் பண்ணுவார். விட்டமின் பி குறைபாடு உடம்புல ஆட்டோமேட்டிக்காக நடக்கும். இப்போ விட்டமின் பி அதிகமாக இருக்கக்கூடிய உணவுகளை அதிகமாக எடுத்துக்க வேண்டிய ஒரு சூழல் உங்களுக்கு உண்டாகும். நல்லா புரிஞ்சுக்கோங்க. இருக்கிற இடத்த விட்டு வேற ஒரு வேற ஒரு இடத்துக்கு உங்களை மாற்றுவார், இடமாற்றத்தை ஏற்படுத்துவார். தொழில் சார்ந்த வேலை சார்ந்த பயணங்கள் அதிகமாக செய்ய வைப்பாருங்க. ரொம்ப நாளாக சேமிச்சு வச்ச காசு அதை முழுக்க முழுக்க செலவு செய்ய வைப்பார், விரைய செலவுகளை செய்ய வைப்பார். இதெல்லாம் நம்ம யோசிச்சு பார்க்கவே முடியாதா? அதெல்லாம் நடந்துட்டே இருக்கும். நான் கண்ணு முன்னாடி நடக்கும், யாருமே இல்லைன்னு சொல்ல முடியாது. நாலஞ்சு மாசம் சேர்த்து வச்ச ஒரு காசை, ஒரு அமௌண்ட்டை இப்படி நிமிஷத்துக்குள்ள சொடக்கு போடுறதுக்குள்ள காலி பண்ணிடுவோம். ஸோ அப்படி ஒரு அமைப்பு இந்த ராகு ஏற்படுத்துவார்.
ஆல்ரெடி டிவி இருக்கும், ஆல்ரெடி வாஷிங் மிஷின் இருக்கும், ஆல்ரெடி ஃப்ரிட்ஜ் இருக்கும், ஆல்ரெடி ஏசி இருக்கும். இருந்தாலும் அட்வா அட்வான்ஸாக வந்திருக்கு, அட்வான்ஸ் மாடலாக வந்திருக்கு அப்படின்னு சொல்லி போட்டு இந்த T V, fridge, washing machine, mobile, இந்த மாதிரி எலக்ட்ரானிக்ஸ் ஐட்டம் எல்லாம் நிறைய வாங்கி போட்டுருவோம். அதை வாங்கி யூஸ்லெஸ்ஸாக கிடக்கும். அதிலெல்லாம் இன்வெஸ்ட் பண்ணுவோம். எது பிரயோஜனப்படாதோ அதில் பொருளாதாரத்தை முடக்கிறது, பணத்தை முடக்கிறதுக்கு உண்டான வேலையை இந்த ராகு செய்வார். மற்றவர்களால் நீங்கள் ஏமாற்றப்படுவீர்கள். நான் ஏமாற்றம் இல்லாமல் இந்த காலகட்டத்தை கடந்து வந்துட்டுன்னு ஒருத்தர் கூட கூட சொல்ல முடியாது, எந்த உத்திரட்டாதியும் சொல்ல முடியாது. கண்டிப்பா இல்லை அப்படின்னா ஏதாவது ஒன்று மிஸ் ஆகிடும் கையிலிருந்து, நகையோ மொபைலோ ஏதாவது ஒன்று மிஸ் பண்ணிடுவீங்க. கொஞ்சம் காஸ்ட்லியா அந்த மிஸ் பண்ணிட்டோம் அப்படின்னா அது அந்த இழப்பை ஒரு ரெண்டு நாளாவது ஃபீல் பண்ற மாதிரியான ஒரு இழப்பு நடக்கும். அதுக்காக நான் பேனா மிஸ் பண்ணிட்டேன் அப்படிங்கிற மாதிரிலாம் கிடையாது. வேல்யூபிளான பொருட்கள் மிஸ் ஆகும். நிறைய பேர்த்துக்கு ரொம்ப வேல்யூபிளான மனிதர்கள், உங்களுடைய வாழ்க்கையில ரொம்ப வேல்யூபிளான மனிதர்கள் அவர்களே மிஸ் ஆகிடுவாங்க. நிறைய ஆண்களுக்கு இப்போ இருக்கக்கூடிய காலகட்டத்தில் பெண்களுக்கும் சேர்த்திக்கிடலாம். ஒரு சில பெண்களுக்கு மட்டும் குடிப்பழக்கம், போதை வஸ்துக்களை பயன்படுத்தக்கூடிய ஒரு எண்ணம் அதிகரிக்கக்கூடிய ஒரு அமைப்பு. இது என்ன பண்ணுதுன்னா, ஏன் இந்த அமைப்பு வருதுன்னா, நல்ல பழக்க வழக்கம் இருக்கக்கூடிய நபர்களினுடைய நட்பு துண்டிக்கப்படுகிறது இந்த காலகட்டம். கெட்ட பழக்க வழக்கம் இருக்கக்கூடிய நபர்களுடைய நட்பை தேடி நம்ம போறோம், அவங்க கூட ரொம்ப பாண்டிங் ஆகிறோம். அதனால அவங்க அவங்களுடைய பழக்க வழக்கங்கள் நம்மளுக்கும் வந்துடுது. நல்லா புரிஞ்சுக்கோங்க, இந்த காலகட்டம் நெகட்டிவா இல்லீகலா எந்த ஒரு காரியத்திலும் இறங்கிறாதீங்க. என்ன காரணம் அப்படின்னா, ஆல்ரெடி நீங்க உங்க லக்னத்துக்கு, நீங்க என்ன லக்னமா இருந்தாலும் சந்திரன் ஏதோ ஒரு ராசிக்கா ஏதோ ஒரு பாவத்துக்கு ஆதிபத்தியம் வாங்கியிருப்பாரு. அப்போ அந்த பாவத்தின் நன்மை தீமைகளை இந்த காலகட்டம் அனுபவித்தே தீருவீர்கள். கண்டிப்பா அதை பனிஷ் பண்ணிட்டு தான் போகும். அந்த பாவம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் என்னென்ன தவறுகள் செய்தீர்களோ, எடுத்துக்காட்டுக்கா நீங்க ஒரு மேஷ லக்னமாக இருக்கீங்க அப்படின்னா, மேஷ லக்னம் மீன ராசியா இருக்கீங்க அப்படின்னா, மேஷ லக்னத்திற்கு நான்காம் இடம் சந்திரனுடைய வீடு. சந்திரன் தான் அதுக்கு ஆதிபத்தியம். அப்போ வீடு, வண்டி, வாகனம், தாயார், சுகம், ஆரோக்கியம் சம்பந்தமா உறவுகள், இது சம்பந்தமா என்னென்ன தவறுகள் இதற்கு முன்னாடி பண்ணிருக்கீங்களோ அதை எல்லாமே பனிஷ்மெண்ட்டா இந்த காலகட்டம் உங்களுக்கு கொடுத்துரும். அதாவது ராகு உத்திரட்டாதியில வரும்போது கண்டிப்பா பனிஷ்மெண்ட்டா கொடுத்துரும். நீங்க எதெல்லாம் மற்றவங்களுக்கு தெரியல, நம்ம பண்ற தப்பு யாருக்கும் தெரியல, மறைச்சு மறைச்சு சில விஷயங்களை பண்ணிருப்பீங்க, அப்பெல்லாம் யாருக்கும் தெரியாம இருந்திருக்கும். இப்போ நீங்க அதை பண்ணி பாருங்க, ரெக்கார்டோட பக்கா ரெக்கார்டோட உங்களை லாக் பண்ணிடும். அந்த ரெக்கார்டு யாருக்கிட்ட போய் சேரணுமோ கரெக்டாக உங்ககிட்ட போய் சேரும். அதனால தயவு செஞ்சு லீகலா எந்த விஷயத்தையும் மூவ் பண்ணுங்க. இல்லீகலா கொஞ்சம் தடுமாற்றத்துக்குள்ள போய் கொஞ்சம் இப்படி பண்ணி பண்ணிட்டா என்ன அப்படிங்கிறதுக்குள்ள போகும்போதே நீங்க ஃபெயிலியர் ஆயிடுறீங்க, பிரச்சனை ஆயிடுது, வேலை இழப்பு கூட ஏற்படும். வேலை செய்யக்கூடிய இடத்துல அதை செஞ்சா, தொழில் செய்யக்கூடிய இடத்துல செஞ்சா கண்டிப்பா அதுல பனிஷ்மெண்ட் உண்டு. தொழில் பெரியதாக முன்னேற்றம் அடையாது. அதே போல ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் ஒரு தவறான நபரினுடைய பழக்க வழக்கம், தவறான பெண்ணினுடைய தவறான ஆணினுடைய உறவு ஏற்படும். தவறான உறவு கூட அது சொல்லலாம். இந்த காலகட்டம் ரொம்ப கவனமா இருக்கணும். பெண்களினுடைய தொடர்பு, தவறான பெண்களினுடைய தொடர்பு ஏற்படும். ரொம்ப ரொம்ப கவனமா இருக்கும். நம்ம அவங்க இருக்கிறதில்ல, நம்ம கிட்ட இருக்கிறதெல்லாம் சுருட்டிட்டு போயிடுவாங்க, புரிஞ்சுக்கோங்க. ஆணா இருந்தாலும் பெண்ணா இருந்தாலும் கவனம். வண்டி வாகனம் மாத்தலாம், புதுசா வாங்கலாம் அப்படிங்கிறத எண்ணம் வரும். இல்லைன்னா ஆல்ரெடி இருக்கிற வாகனத்தை ரெடி பண்ணிக்கலாம் அப்படிங்கிற ஒரு எண்ணம் வரும். புதுசா வண்டி வாகனம் வாங்கவே வாங்காதீங்க இந்த தடவை. இந்த காலகட்டம் நான் சொன்ன அந்த டைமிங்குள்ள வாங்கவே வேண்டாம். ஏன்னா அது உங்களுக்கு திருப்தி தராது. எவ்வளவு காசு கொடுத்து வாங்கினாலும் அதுல ஏதோ குறை இருக்கிற மாதிரி இருக்கும், திருப்தி தராது. கனவுல பாம்பு வருங்க. வீட்டுல வடமேற்கு மூலையில சர்பத்தை பார்க்க முடியும், கண்டிப்பா கண்ணுக்கு தென்படும், கண்டிப்பா உங்களால பார்க்க முடியும். இல்ல கனவுலையாவது வரும். ஒண்ணு நம்மளை போட்டு சுத்தும், நம்மளை கொத்த வரும், இல்லைன்னா பாம்பு மேல நம்ம படுத்திருப்போம் பெருமாள் மாதிரி. ஸோ இதெல்லாம் நடக்கும். வீட்டு சாப்பாடு குறையும், ஹோட்டல்ல சாப்பிட்றதுக்கு ஆசை அதிகமாகும். அதனால வயிறு கோளாறு வரும். நல்லா பாருங்க, வயிறு கோளாறு வரும், மூச்சு கோளாறு வரும். நல்லா பாருங்க, வயிறு கோளாறு, மூச்சு கோளாறு வரும். மூச்சு கோளாறு, ஜலதோஷம், மூக்கடைப்பு இதெல்லாம் வரும். தாயாருக்கு உடலும் மனதும் பாதிக்கப்படும். நல்லா பாருங்க, தாயாருக்குன்னு மட்டும் சொல்ல, உங்க குடும்பத்துல பெண்கள் இருந்தாங்களா, அதாவது தாய்மை அடைந்த பெண்கள்னு யார் இருந்தாலும் சரி, அவங்களுக்கு உடலும் மனதும் பாதிக்கப்படும், மாற்றம் இல்லை. மருத்துவ செலவு அவங்க வந்தே ஆகணும். நீங்க என்ன சொன்னாலும் அவங்க அவங்கள வந்து காம்ப்ரமைஸ் பண்ண முடியாது. இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாம் இருக்கும். பாசிட்டிவா இருக்கிற விஷயங்கள் என்னன்னா, போர் போடுறதுக்கு நல்லா இருக்கும், போர் போடலாம். விவசாயத்துல அதிகம் என்ன வரும், விவசாயத்துல இருக்கக்கூடிய நபர்களுக்கு பாசிட்டிவ். அதே போல குழந்தைகளுக்கு நீச்சல் பயிற்சி கற்றுக் கொடுக்கலாம். ஸோ இது நல்லா இருக்கும். உங்களுடைய குழந்தைகளுக்கு நீச்சல் பயிற்சி கற்றுக் கொடுக்கலாம், அது நல்லா இருக்கும். பெண்களுக்கு வந்து அந்த தாய்ப்பால் குறைபாடு வருங்க. குழந்தைன்னு சொன்னது அந்த வார்த்தையை சொல்லணும்னு ஞாபகம் வருது. தாய்ப்பால் குறைபாடு வரும். விவசாய சம்பந்தமான விஷயங்கள் சொல்லிட்டா மருத்துவ செலவுகள் உண்டாகும்னு சொல்லிட்டா, அதே போல நிறைய ஆடை ஆபரணங்களை வாங்குவீங்க. உங்களை நீங்க அழகுபடுத்திக்கிறதுக்கு உண்டான வேலையை செய்வீங்க. நிறைய ட்ரெஸ்ஸஸ் வாங்குவீங்க, காஸ்மெட்டிக்ஸ் நிறைய வாங்குவீங்க. முகத்தை அழகு அழகுபடுத்திக்கணும், ஒப்பனை செய்துக்கணும் அப்படிங்கிற எண்ணமெல்லாம் இருக்கும். அதெல்லாம் பாசிட்டிவ். அது புதுசாக வாட்டர் ஃபில்டர் வாங்குவோம் வீட்டில், நல்ல தண்ணி குடிக்கலாங்கிற ஒரு எண்ணம் வரும். ஸோ அதெல்லாமே நல்லாயிருக்கும். அதே போல் இந்த சினிமா துறையில் இருக்கிறவங்களுக்கு கவிதை, கட்டுரை, கற்பனை, அதே போல் பத்திரிகை துறையில் இருக்கக்கூடிய நபர்களுக்கு இவங்களுக்கு எல்லாமே குட் பீரியடுங்க அது. அதாவது இன்னும் பத்து வருஷம் கழிச்சு அனைவரும் பாராட்டக்கூடிய விஷயங்களை இப்போ நீங்கள் செஞ்சிருவீங்க. அவ்வளவு கற்பனை திறன் அவ்வளவு ஷார்ப்பாக இருக்கும். இன்னும் பத்து வருஷம் கழிச்சு இப்படியெல்லாம் இருக்க போதுங்கிறது இப்போவே யோசிச்சு அதுக்கு தகுந்த மாதிரி ஒவ்வொரு விஷயத்தையும் ப்ரொடியூஸ் பண்ணுவீங்க. சூப்பராக இருக்கும் அது. கண்டிப்பாக உணவுல ரொம்ப ரொம்ப கவனமாக வேணும். உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய பெட் அனிமல்ஸ் குட்டி போடும். அப்படி இல்லையா இருக்கிற பெட் அனிமல்ஸுக்கு ஏதாவது உடம்பு சரியில்லாமல் போகும், மருத்துவ செலவு வந்துடும் அவங்களுக்கு, இல்லை டெத்து கூட ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ரைட்டா? அதே போல் கல்லறை வழிபாடு, அதாவது ஜீவ சமாதி வழிபாடு இந்த தடவை ஊக்குவிக்கும். நிறைய சாமி போட்டோ வீட்டில் வாங்கிட்டு வந்து குவிச்சிருவீங்க. பெண் தெய்வ வழிபாடு ஆத்மார்த்தமா அவ்வளவு ஈடுபாட்டோட செய்யக்கூடிய ஒரு சூழலை உண்டாக்குது. வீட்டில் நிறைய அலங்கார பொருள் மாற்றுவீங்க, ஒப்பனை பண்ணணும்னு நினைப்பீங்க. ஸோ இதெல்லாம் சின்ன சின்ன பாசிட்டிவ். முக்கியமாக ரொம்ப அதிகமாக படிக்க தூண்டும், நிறைய விஷயங்களை படிக்க வைக்கும் உங்களை, நிறைய விஷயங்களை கற்றுக்க வைக்கும். இதுக்கெல்லாம் அது பாசிட்டிவாக இருக்குது. அதே போல் உங்கள் லக்னப்படி சந்திரன் எந்த பாவத்திற்கு அதிபதியோ அந்த பாவம் சார்ந்த உடல் உறுப்புகளுக்கு மருத்துவம் எடுக்கணும் அப்படின்னு அந்த காலகட்டம் ரொம்ப ரொம்ப பெஸ்ட். அதுக்கு கண்டிப்பாக அதுக்கு அதுக்கான மருத்துவம் எடுக்கும்போது அது உங்களுக்கு ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் நல்ல ரிசல்ட்டை கொடுக்குது. ஓகே, நிறைய நெகட்டிவ் இருந்தாலும் சின்ன சின்ன பாசிட்டிவும் அந்த ராகுவால இருக்குது உங்களுக்கு அப்படிங்கிறத புரிஞ்சுக்கணும். அப்போ அந்த நெகட்டிவை பாசிட்டிவாக மாற்றுறதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னு கேட்டுட்டா, முதல்ல திருநள்ளாறு போகிற வழியில், கும்பகோணம் டு திருநள்ளாறு போகிற வழியில் பேரளம் அப்படிங்கிற ஒரு ஊர் இருக்குது. அந்த ஊர்லேருந்து ரைட் எடுத்தோம் அப்படின்னா திருப்பாம்புரம் அப்படிங்கிற ஒரு ஊர். அங்கே இருக்கக்கூடிய சிவபெருமான் சிவபெருமானை வழிபாடு பண்ணிட்டு வாங்க. எப்போ பண்ணணும் அப்படின்னா, நான் சொன்னேன் இல்லையா, நீங்கள் உத்திரட்டாதி நட்சத்திரம் நான்காம் மாதத்தில் சப்போஸ் பிறந்திருந்தா ஏழு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து எட்டு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்குள்ள அந்த ரெண்டு மாதத்துக்குள்ள ஒரு தடவை போயிட்டு வந்துடணும். போகிறது உங்களுடைய பிறந்த கிழமையாக இருந்தால் இன்னும் விசேஷம். அதுவும் ராகு வேலையில் வழிபாடு செஞ்சால் இன்னும் விசேஷம். சில பேர்த்துக்கு ராகு வேலை மதிய டைமில் வரும், அந்த டைமில் கோவில் ஓப்பன் பண்ண மாட்டாங்க. அந்த டைமில் சேஞ்ச் பண்ணிக்கலாம், தவறு இல்லை. ரெண்டாவதா உத்திரட்டாதி நட்சத்திரத்தினுடைய கோவில் எங்க இருக்கு அப்படின்னா, மதுரையிலிருந்து அறந்தாங்கி அப்படிங்கிற ஊருக்கு போகணும். அறந்தாங்கியிலிருந்து திருபுவனவாசல் அப்படிங்கிற ஒரு ஊர் இருக்கு. அங்க திருபுவனவாசல் போற வழியில தீயத்தூர் அப்படிங்கிற ஒரு ஊர் இருக்கு. அரங்கா அறந்தாங்கி டு திருபுவனவாசல் போற வழியில தீயத்தூர் அப்படிங்கிற ஊர் இருக்கு. அங்க இருக்கக்கூடிய சகசர லக்ஷ்மீஸ்வரர் வழிபாடு செய்யணும். இதுவும் நீங்க பிறந்த கிழமை அன்னைக்கு போறது சிறப்பு. நான் சொன்ன மாதிரி அந்த உத்திரட்டாதி நாலாம் மாதம்னா ஏழு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து எட்டு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்குள்ள போகிறது சிறப்பு. வழிபாடு பண்ணிட்டு வாங்க. இப்போ நம்ம பார்த்த எண்பது தொண்ணூறு சதவீதமான பிரச்சனைகளுக்கு தீர்வு இங்கே தான் இருக்கு. இப்போ வீடியோ பார்த்தா மட்டும் பத்தாது, இந்த மாதிரி உத்திரட்டாதியில் யாராவது பிறந்திருந்தாங்கன்னா அவங்ககிட்ட ஷேர் பண்ணுங்க.
அதே போல இந்த வழிபாடையும் மறந்துடாதீங்க. சார் எனக்கு அவ்வளோ தூரமெல்லாம் போக முடியாது சார் அப்படின்னா சிம்பிள், வீட்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய துர்க்கை அம்மன் ஆலயங்களுக்கு செல்லுங்க, துர்க்கை வழிபாடு செய்துட்டு வாங்க. துர்க்கை வழிபாடு செய்துட்டு வாங்க. இது ரெகுலராக செய்யணும். ஆனால் ஓகே, உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்த அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் எல்லா விதத்திலையும் நன்மைகள் நடக்கணும், தீமைகள் நீங்கணும் அப்படின்னு சொல்லி எல்லாம் வல்ல பரம்பொருளை பிரார்த்தனை பண்ணிட்டு இந்த பதிவை முடிச்சுக்கிறேன். நன்றி நண்பர்களே, நன்றி. வாழ்க வளமுடன். திருச்சிற்றம்பலம்.